Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான முட்டை சுக்கா தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து இப்போ நான் ஆறு முட்டை சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், எல்லா முட்டையும் உடச்சி இதில் சேர்த்துக்கரலாம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க, ஈஸியாகவே செஞ்சிடலாம். பாருங்கள், ஆறு முட்டை சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதில் வந்து முட்டைக்கு மட்டும் ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கிறோம், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கிறலாங்க. அது கூடவே இங்கே பாருங்கள், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் சேர்க்குறேன். சேர்த்து இது வந்து நல்லா அந்த ஸ்பூனாலே அடித்து விட்டுறலாம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அடித்து விட்ருங்க. அவ்வளோதாங்க, இந்த மாதிரி அடித்தாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸு தாங்க எடுத்திருக்கேன். அதில் வந்து சுற்றி வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். எண்ணெய் தடவி வச்சுட்டு இந்த முட்டையை வந்து இப்போ அதில் சேர்த்துக்கிறலாம். நம்ம இப்போ வந்து முட்டையை வந்து அவிச்சு எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்தாச்சு. டிஃபன் பாக்ஸில் சேர்த்து நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், குக்கரில் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள், ரொம்ப சேர்க்கலை, ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வச்சாச்சு அதை. இப்போ இந்த குக்கரில் வந்து அடியில் வந்து ஒரு தட்டோ இல்லாட்டி இந்த மாதிரி பெருமணன்வாங்க, அது இருந்தால் கூட போட்டு வைக்கலாங்க. போட்டு இப்போ இந்த டிஃபன் பாக்ஸை மேலே தூக்கி வச்சாச்சு. வச்சு மூடி வச்சாச்சு. இப்போ ஒரு மூணு விசில் வச்சு எடுக்க போகிறோங்க நம்ம. இங்கே பாருங்கள், மூணு விசில் வச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வேகணுங்க. இப்போ வந்து ஒரு கத்தி வச்சு நம்ம சுற்றி இப்படி எடுத்து விட்டோம்னா நல்லா ஈஸியாக வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து விட்டுறலாம். எடுத்து விட்டுட்டு இப்போ எடுத்துடலாங்க இதை. இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம பன்னீர் கட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா ஈஸியாக வந்துடும், நல்லா கெட்டியாகவும் இருக்குங்க கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இப்போ கட் பண்ணிடலாம் எல்லாமே. பாருங்கள், இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா ஆறு முட்டைக்கு நல்லா முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க. பன்னீர் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். அடுப்பு வந்து சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயே வந்து நம்ம மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கிறலாங்க.
மிளகு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். சீரகம் ஒரு கால் ஸ்பூனு. இப்போ தனியா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இது இதுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மிளகா வந்து ஒரு நாலு மிளகா தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே முட்டைக்கு பெப்பர் போட்டிருக்கோம், இப்போ வேறு பெப்பர் போட்டிருக்கோம். இந்த மிளகா போதுங்க, காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். முட்டைக்கு ரொம்ப காரம் இழுக்காது. அவ்வளோதாங்க. அது நல்லா வறுத்தாச்சு. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சு வறுத்துட்டேன். வறுத்து இப்போ அதை ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து முட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்துலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேங்க தாளிக்கிறதுக்கு. சீரகம் பொரியவும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கரலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து தக்காளி பாருங்கள், ரொம்ப சின்ன பழமாக தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான் சின்ன பழமாக சேர்க்குறேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா பாதி பழம் சேர்த்தாலே போதும். இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி கட் பண்ண கட் பண்ண தக்காளியும் அதோடு சேர்த்துக்கிறலாம். சேர்த்து இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதங்கட்டுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு எல்லாமே. இப்போ வந்து நம்ம முட்டையை சேர்த்துக்கிறலாம். அது கூட முட்டையை சேர்த்து விட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க மசாலாவே அது கூட சேர்த்துற போகிறோங்க. இப்போ நம்ம முட்டை போடவும் கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இவ்வளோ நேரம் ஹை ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கினேன். இங்கே பாருங்கள், இந்த மசாலா அரைச்சிட்டு வந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும்தாங்க நான் உப்பு சேர்க்குறேன். நம்ம முட்டைக்கு முட்டையில் வந்து கரெக்டாக இருக்கும் உப்பு. இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி தான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ மசாலா போட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம். பெரட்டி விட்டுட்டு இப்போ வந்து லைட்டாக தாங்க இதில் தண்ணி தெளித்து விட போகிறேன். ரொம்பலாம் தண்ணி சேர்த்துடக்கூடாது. இங்கே பாருங்கள், லைட்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அதை கையிலே தான் தெளித்து விட்றேன் பாருங்கள். போதும் இந்த தண்ணி. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ கிண்டலாம். இப்போ நம்ம தெளிச்சிருக்க தண்ணி வந்து கொஞ்சம் அந்த மசாலா பச்சை வாடை போகிறதுக்காக தான் தெளிச்சிருக்கோம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இருக்குது. நல்லா அந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் வற்றி வரும். சிம்மில் வச்சு பரட்டிடலாம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு. நம்ம தெளித்த தண்ணி நல்லா அந்த முட்டையில் அந்த மசாலாலாம் நல்லா சாந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பெரட்டி எடுத்தோம்னாலே போதுங்க, அவ்வளோதான் ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், இப்போ சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பரட்டி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப காரசாரமான முட்டை சுக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எல்லா சாதத்தோடையும் வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.